ஜெபம் என்று சொல்லும்போது Inigo பலவித நோய்களின் காரணமாக பிரேவியரி சொல்ல இயலாத சூழ்நிலை. எனவே விதிவிலக்குக்கு திருச்சபையின் உத்தரவு பெற்றுக்கொண்டார். இதற்கு ஈடாக தானே தயாரித்து வைத்திருந்த ஜெபமாலையை வைத்து தியானித்து ஜெபத்தில் நேரத்தை செலவிடுவார். நாள் முழுவதும் அனைத்திலும் இறைவனுடன் ஐக்கியப்பட்ட வாழ்வு என்ற முறையில் ஒவ்வொரு நிமிடத்தையும் செலவழிப்பார். இவரது ஆன்மீக வாழ்வில் திருப்பலி வேளை உச்சகட்டம் என்று சொல்ல வேண்டும். துயில் எழும் நேரத்திலேயே தான் நிறைவேற்றவிருக்கும் திருப்பலி தன் நினைவில் வந்துவிடும் என்று தனது கையேட்டில் குறிப்பிடுகின்றார். இனிகோவின் நெருங்கிய தோழர் தந்தை கேமரா Inigo தனது திருப்பலியை நிறைவேற்றி முடித்த பின் 2 மணி நேரம் அமைதியான ஜபத்தில் செலவழிப்பார் என்று சாட்சியும் பகிர்ந்துள்ளார். தினமும் Inigo இறைவனுடன் ஐக்கியமான நேரத்தின் உச்சகட்டம் என்று ஒன்று உண்டென்றால் அதுதான் அவர் தினமும் நிறைவேற்றிய திருப்பலி வேளை. ஏற்கனவே அவர் திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு 1.5 ஆண்டுகளாக முதல் திருப்பலி நிறைவேற்ற தன்னை தயாரித்துக் கொண்டார் என்பதை நாம் அறிவோம். இதற்கு மற்றும் ஒரு காரணம், புனித நாட்டில் பெத்லஹேமில் ஆண்டவர் பிறந்த புனித இடத்தில் நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பம் கிட்டாதா என்ற நப்பாசையில் இருந்தார். இவர் தன் குறிப்பேட்டில் திருப்பலி வேளையில் மிகவும் அடிக்கடி, அதாவது சுமார் 175 தடவை மகிழ்ச்சி கண்ணீர் வடித்ததாக குறிப்பிடுகின்றார். கண்ணீர் எவ்வளவு அதிகம் சுரந்ததென்றால் கண்களில் வலியை உணர்ந்தார் என்று குறிப்பிடுகின்றார். சுமார் 26 முறை தேம்பி அழுதிருக்கிறார். மேலும் திருப்பலி நிறைவேற்றும் போது பல சமயம் உடல் முழுவதும் வெப்பம் மேலிட்டதையும் உணர்ந்திருக்கிறார். இதனால் சில தினங்களில் திருப்பலி நிறைவேற்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். சில சமயங்களில் திருப்பலி நிறைவேற்றிய பின் அந்த நாள் முழுவதும் உடல் நலக்குறைவிலும் இருந்திருக்கிறார். விருப்ப பூசை செய்யும் நாட்களில் Inigo திரியேக தேவனின் அல்லது இயேசுவின் புனித நாமம் அல்லது மரியன்னையின் பூசை ஜெபங்களாக இவை அமைந்தன. தாவரங்கள், ஊர்வன, பரப்பன போன்ற படைப்புகளை உற்று நோக்குவதும் அதன் மூலம் அவர் தனது மனதை மேலே இறைவன்பால் செலுத்துவதும் நாளடைவில் இவருக்கு இணை பிரியாத பழக்கமாகிவிட்டது. இரவு நேரங்களில் வெளியில் வந்து நின்று கொண்டு விண்மீன்கள் நிறைந்த வான மண்டலங்களை இமை கொட்டாது பார்ப்பதும், அதை பார்த்த பின் பூமி அழகு இழந்து காணப்பட்டது என்ற முடிவுக்கும் வந்துவிட்டார்.
அனைத்து படைப்பு பொருட்களிலும் இறை பிரசன்னத்தை உணர்ந்தார். தந்தை நடால் குறிப்பிடுவது போல் Inigo ஓர் ஆரஞ்சு மரத்தின் இலையில் கூட தம திருத்துவத்தை பார்க்கும் வரம் பெற்றிருந்தார். 1550ஆம் ஆண்டிலேயே Inigo ஒரு கடினமான நோயினால் பாதிக்கப்பட்டார். அனைவரும் இதுவே அவரின் வாழ்வுக்கு ஒரு முடிவை கொண்டு வந்துவிடும் என்று அஞ்சினர். இருப்பினும் Inigo இதனை உறுதி செய்து கொண்டு ஆனந்த கண்ணீர் விட்டுக் கொண்டிருந்தார். இவரே தனது சுய சரிதையில் குறிப்பிடுவது போல் ஆனந்த கண்ணீரை வாடிக்கையாக்கி கொண்டது தன் உடல்நிலையை மேலும் மேலும் பாதித்தது என்று குறிப்பிடுகின்றார். இதற்கு 5 ஆண்டுகளுக்கு பின் ஜூலை 31ஆம் நாள் 1556ஆம் ஆண்டில் ஆண்டவரின் அழைப்பு இனிகோவுக்கு வந்தது. இனிகோவும் தனது தூய ஆன்மாவை இறைவனிடம் ஒப்படைத்தார். இந்த செய்தி வெளி உலகிற்கு போகவே மக்கள் ஒருவாய்ப்பட புனிதர் மறைந்து விட்டார் என்றனர். 1556ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் நாள் நிலைமை கட்டுக்குள் இல்லை. இருப்பினும் மருத்துவர் உட்பட யாரும் நிலைமையை புரிந்து கொள்ளவில்லை. ஜூலை 30ஆம் நாள் தந்தை பொலோங்கோவை மட்டும் தனது அறைக்கு வரவழைத்தார். அவரிடம் திருத்தந்தைக்கு தனது நிலைமை பற்றி தகவல் கொடுத்து திருத்தந்தையின் கடைசி ஆசீர் பெற்று வர கேட்டுக்கொண்டார். தனக்காகவும் தனக்கு அடுத்த அறையில் கடின நோய்வாய்ப்பட்டுள்ள தந்தை லைனஸுக்கும் சேர்த்து ஆசீர் பெற்று வர கேட்டுக்கொண்டார். மருத்துவரின் ஆலோசனையை கேட்டறிந்த போது அவரும் திருத்தந்தையிடம் சென்று வருவது நல்லதுதான் என்றார். ஆனால் மருத்துவர் உறுதியாக சொல்லாததன் காரணமாக மறுநாள் காலையில் போக நினைத்தார் பொலாங்கோ. இரவு முழுவதும் நோயாளிகளை கவனிக்கும் பொறுப்பில் இருந்த சகோதரர் தொமோசா தந்தை இனிகோவின் அருகிலேயே இருந்தார். தந்தை எதை எதையோ சொன்னாலும் சகோதரரால் புரிந்து கொள்ள இயலவில்லை. நள்ளிரவில் இடையிடையே என் இறைவா என்ற ஜபத்தை மட்டும் தெளிவாக கேட்க முடிந்தது. இறைவா என்ற வார்த்தைதான் இனிகோவின் இறுதி வார்த்தை. பொலாங்கோ திருத்தந்தை நான்காம் பவுலின் இல்லத்திற்கு விரைந்தார். திருத்தந்தை தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துவிட்டு பொலாங்கோவை தனது ஆசீருடன் உடனே அனுப்பி வைத்தார். இனிகோவை வந்து சந்திப்பதற்குள் Inigo தனது தூய ஆன்மாவை இறைவனிடம் ஒப்படைத்து விட்டார். 31ஆம் நாள் காலை 5 மணி அளவில் அவர் உயிர் பிரிந்தது. சரியாக தனது 65ஆம் வயதில் இறந்தார். தந்தை Inigo தனது தோழர் மற்றும் குருக்களிடம் தனது இறப்பிற்கு முன் 3 காரியங்கள் முடிவுக்கு வந்துவிட்டால் மகிழ்ச்சி என்று கூறி வந்தார். முதலாவது, இயேசு சபை திருச்சபை தலைவரின் ஒப்புதலும் முத்திரையும் பெற்றிடுவது. இரண்டாவது, தனது ஆன்மீக பயிற்சிகளுக்கும் திருத்தந்தையின் ஒப்புதலும் முத்திரையும்.
இறுதியாக 5 அத்தியாயங்கள் என்று பெயர் பொறித்த இயேசு சபைக்கான சட்ட திட்டங்கள் முடிக்கப்பட்டு திருத்தந்தையின் முத்திரை பெறுவது. இவை மூன்றுமே நடந்தேறின. இதன் பின்னர் தங்கள் தலைவரை இழந்து விடுவோமோ என்ற அச்சமடைந்தனர் சபை அங்கத்தினர்கள். புனித இஞ்ஞாசியார் அதி முக்கியம் என்று உணர்ந்து தான் தொகுத்தளித்திருக்கும் ஆன்மீக பயிற்சிகளுக்கு வைர கிரீடம் வைத்தாற் போல கீழே காணும் அருமையான ஜபத்துடன் முடிக்க கற்றுக் கொடுக்கிறார். தினமும் காலையில் இதனை பொருள் உணர்ந்து மெதுவாக பக்தி பற்றுதலுடன் நாம் சொல்லி வருவோமானால் ஆன்மீக பயிற்சிகள் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட பலன்களை இழந்து விடாமல் மேலும் தினமும் அருள் வாழ்வில் முன்னேறி செல்வோம். இதோ அந்த ஜபம் உங்களுக்காக. எடுத்துக்கொள்ளும் இறைவா, ஏற்றுக்கொள்ளும் எனது முழு சுதந்திரம், எனது நினைவு, அறிவு, மனது முழுவதையும், இன்னும் என்னிடம் உள்ளது அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும். இவை அனைத்தையும் நீரே எனக்கு அளித்துள்ளீர். இவற்றை உம்மிடமே தருகின்றேன். இவை யாவும் உம்முடையவை. உமது திருவுளத்தின்படி இவை அனைத்தையும் பயன்படுத்துவீராக. உமது அன்பையும் அருளையும் எனக்கு அளித்தருளும். எனக்கு இவை போதும். Inigo வாழ்க்கை பயணத்தின் தொடர்ச்சியை அடுத்த அத்தியாயத்தில் காண்போம்.